liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
edappadi palanisami அவர்கள் நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்பின் போது அவரிடம் கேட்குறாங்க, வரக்கூடிய தேர்தலை நீங்கள் பாஜக கூட்டணியோடு சந்திப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஒத்த கருத்துடைய கூட்டணிகளோடு நாங்கள் தேர்தலை சந்திப்போம் அப்படிங்கிறாரு. பாஜகவோடு இல்லை அப்படின்னு அவர் சொல்லலை. அவர் சொல்லி பல்வேறு விவாதங்கள் எல்லாம் தொடங்கிய உடனேயே jeyakumar அவர்கள் வந்து பாஜகவோடு எப்போதுமே கூட்டணி கிடையாது, அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம் அப்படிங்கிறாரு. தொடர்ச்சியாக தவெக கூட கூட்டணின்னு சொன்னாங்க, இப்போ பாஜக கூட கூட்டணின்னு ஒரு பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில் அதிமுக இருக்குன்னு ஒரு பேச்சு இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன எடப்பாடி அவர்களுடைய கருத்து குறித்து?
அதிமுக பல்வேறு குழப்பங்களில் சிக்கியிருப்பதற்கு காரணம் கொள்கை தெளிவில்லாத நிலைப்பாடுகள்னாலதான். இப்ப திமுக கூட்டணியில பாஜகவோடு கூட்டணி வைப்போம்னு சொல்ல முடியுமா? சொல்லுவாங்களா? பாஜகவோடு கூட்டணி இல்லை என்பதை உறுதியா சொல்ல முடியுது. அது மாதிரி அதிமுக கூட்டணியில சொல்ல முடியாது. அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி வலுவாக தொடர முடியாமல் போனதற்கு இதுதான் காரணம். இப்ப jeyakumar மறுக்கிறார். ஆனா எடப்பாடி அறுதியிட்டு உறுதியா பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லல. திமுகவோடு கூட்டணி இல்லைன்னு அதிமுகவால சொல்ல முடியும்ல? அது மாதிரி பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னு ஏன் சொல்ல முடியல? ஒத்த கருத்துடையவர்கள் தான் கூட்டணியா? ஒத்த கருத்துனா என்ன? எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களோட கூட்டணி. அதுதான் அவர் சொல்ற ஒத்த கருத்து. அப்ப பாஜக அதை ஏற்றுக்கொண்டால் பாஜகவோடும் கூட்டணி, பாமக ஏற்றுக்கொண்டால் பாமகவோடு கூட்டணி, தேமுதிக ஏற்றுக்கொண்டால் தேமுதிக கூட்டணி. அப்ப இந்த கூட்டணியில யாரெல்லாம் இணைவாங்க? இணைவதற்கு அதிமுக போடுகிற அந்த நிபந்தனை என்னன்னா, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளரா முன்னிறுத்தும், நீங்க ஏத்துக்கிட்டு கூட்டணிக்கு வரணும். அதுதான் எடப்பாடி சொல்லக்கூடிய அந்த ஒத்த கருத்து. வேற ஒண்ணும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. வேற எந்த கொள்கை சார்ந்த பிரச்சனையோ மாநில உரிமை சார்ந்த பிரச்சனையோ அதையெல்லாம் முன்னிறுத்தி இந்த கூட்டணியை கட்டமைக்கிறோம், பாசிச பாஜகவை வீழ்த்தணும், அதற்காக நாங்க கட்டமைக்கிறோம்னு சொல்லி அப்படி கொள்கை ரீதியான ஒரு லைன் எடுக்கல. இப்ப திமுக அணி கொள்கை ரீதியான லைன் எடுத்திருக்கிறோம். பாசிச பாஜகவை வீழ்த்த வேண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலையும் வீழ்த்த வேண்டும், தமிழ்நாட்டுல அவங்க தலையெடுக்க விடாமல் தடுக்க வேண்டும், அவங்களுக்கு ஆதரவா போகிற கூட்டணி கட்சிகளையும் முறியடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு லைன் எடுக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்து, மாநில சுயாட்சி சார்ந்து, இடஒதுக்கீடு சார்ந்து, சமூக நீதி சார்ந்து ஏராளமான பிரச்சனைகளை அடையாளப்படுத்தி ஒரு அணியை நாங்க முன்னெடுக்கிறோம். அதனாலதான் இந்த அணி இன்டாக்டா இருக்கு, இந்த அணி வலுவா இருக்கு. இந்த அணியை உடைப்பதற்கு எவ்வளவோ முயற்சிகள் செய்யப்பட்ட போதும் கூட அதெல்லாம் நடைமுறைக்கு வராமல் ஈடேறாமல் தோல்வியில் முடித்து கொண்டிருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, இந்த கூட்டணி கொள்கை கூட்டணி. இப்படி ஒரு கொள்கை அடிப்படையில் அதிமுக ஒருங்கிணையாததுனால்தான், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி அமையாததுனால்தான் அதிமுக மிகப்பெரிய சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப நம்ம ஏன் வந்து அதிமுகவை வந்து நம்பல அப்படிங்கிறதுக்கு இப்ப வந்து தெரிஞ்சு போச்சா? இப்ப வந்து திமுக கூட்டணியில இருந்து அந்த கட்சி வந்துரும், இந்த கட்சி வந்துரும், திமுக கூட்டணியில சலசலப்பா இருக்குது, vck வந்துரும், கம்யூனிஸ்டுகள் வந்துருவாங்க, காங்கிரஸ் வந்துரும்லாம் வந்து இவங்க எல்லாம் ஜோசியம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, ஏன் அதிமுகவை நம்பி எந்த ஒரு கட்சியும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் சரி மற்ற கட்சிகளும் சரி போகவில்லை என்றால் இதுதான் அடிப்படை. அதிமுக பாஜக உறவு என்பது அது முறிந்து போன உறவு அல்ல. எப்போது வேண்டுமானாலும் அது ஒட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, எப்ப வேணாலும் அவங்க சேர்ந்துக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சூழல் தான் தீர்மானிக்க போகுது. எடப்பாடிக்கு வந்து மோடியோ அமித்ஷாவோ பாஜகவுடைய கொள்கைகளோ எதுவுமே பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர் எதையுமே எதிர்க்கவும் இல்லை. அவருடைய அந்த கூட்டணி தொடர்ந்த காலத்துல எல்லா வகையிலும் பாஜகவினுடைய சட்டங்களுக்கு ஆதரவு கொடுத்தாரு, மாநில உரிமைகளை விட்டு கொடுத்தாரு, பாஜக நீட்டிய இடங்களில் கையெழுத்து போட்டாரு அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். சம்பந்தமே இல்லாத விஷயங்கள்ல கூட போய் ஆதரவு கொடுத்தாரு. டெல்லி மாநில அரசினுடைய அதிகாரத்தை பறிப்பதற்கு ஒன்றிய அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வருது, அதை போய் ஆதரிச்சது அதிமுக. என்ன தேவை வந்துச்சு? அது வந்து ஆதரிக்கணும்னு என்ன அவசியம் வந்துச்சு? ஆதரிக்காட்டா என்ன மோடி வந்து கூட்டணியை விட்டு கழட்டி விட்டுருவாரா? அந்த நிலைமையில தமிழ்நாட்டுல பாஜக இருக்குதா? அப்போ டெல்லி மாநில அரசின் மீதான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, அதுக்கு போய் ஆதரவு கொடுக்குறாங்க. எத்தனையோ விஷயங்கள் அப்படி ஆதரவு கொடுத்தாங்க, சம்பந்தமே இல்லாம. காஷ்மீர் விஷயத்துல போய் ஆதரவு கொடுத்தாங்க. எல்லாவற்றிலும் சம்பந்தமே இல்லாம போய் நிபந்தனையற்ற ஆதரவை கொடுத்து பாஜகவின் அங்கமாக மாறி போனார்கள். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இருக்கிற முரண்பாடு ஒரே ஒரு முரண்பாடு தான் annamalai. கொள்கை ரீதியான முரண்பாடு இல்ல, மோடியோட எந்த சண்டையும் இல்ல, அமித்ஷாவோட எந்த பஞ்சாயத்தும் இல்ல, அவங்களுக்குள்ள எந்த வாத பிரதிவாதங்களும் நடக்கல, இவங்க ஒரு கருத்தை சொல்லி அவங்க ஒரு கருத்தை சொல்லி எங்கேயாவது சண்டை போட்டாங்கன்னு ஒரு குறிப்பில்ல. இன்னும் சொல்ல போனால் அமித்ஷா வரக்கூடிய விழாவுக்கு அவருக்கு வந்து விமான நிலையத்திலேயே போய், சென்னைக்கு அமித்ஷா வரும்போது விமான நிலையத்துல போய் அதிமுக கொடி கட்டி அதிமுக தொண்டர்கள் வரவேற்பு கொடுத்தார்கள். அப்படி எந்த கட்சி தொண்டர்களும் ஒரு கூட்டணி கட்சி தலைவரை வரவேற்பதற்காக போய் இப்படி விமான நிலையத்துல போய் நின்னது கிடையாது. ஆனால் அதிமுக அதை செஞ்சாங்க. முழுமையாக பாஜகவினுடைய ஒரு கிளை பிரிவு போல மாறி போனாங்க. அதனுடைய விளைவைத்தான் இன்னைக்கு அதிமுக சந்திச்சுக்கிட்டு இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை பாஜகவோடு சந்தித்தால் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள், பாஜக விட்டு நம்ம வந்த உடனேயே நம்ம தலைமையில ஒரு பெரிய கூட்டணி அமைஞ்சிரும் அப்படின்னு எடப்பாடி கணக்கு போட்டாரு. ஆனால் வெறுமனே தேர்தலுக்காக அப்படி செஞ்சாரே தவிர கொள்கை ரீதியில அவர் முரண்பட்டு நின்றோ எதிர்த்தோ மிகப்பெரிய சமர் புரிந்தோ மோடியை விமர்சித்தோ அமித்ஷாவை விமர்சித்தோ பாஜக ஒன்றிய தலைமையை விமர்சித்தோ அவர் எந்த ஒரு காட்டமான ஒரு வெளிப்பாடை காட்டல. annamalai இவரை மிக கடுமையாக விமர்சித்தார். annamalai Jayalalithaa அம்மையாரை விமர்சித்தார்.
annamalai அதிமுக கட்சியினுடைய இருப்பையே கேள்விக்குறியாக்கினார். annamalai அதிமுகவை மிக குறைத்து மதிப்பிட்டு பேட்டி கொடுத்தார், சீண்டினார். இவ்வளவு செஞ்சதுனால வேற வழி இல்லாம annamalai எதிர்ப்பை இவர்கள் முன்னெடுத்தார். அது பாஜக எதிர்ப்பு அல்ல, அது annamalai எதிர்ப்பு. ஏன்னா annamalai இவங்களை எதிர்த்தார், அதுக்கு இவங்க காரணம் இல்ல, annamalai காரணம். annamalai வந்து உங்களெல்லாம் நான் ஒரு பெரிய கட்சியா ஏத்துக்க மாட்டேன், என் தலைமையில தான் கூட்டணி, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், எனக்கு தான் செல்வாக்கு கூடி இருக்குது, அதிமுக பின்னாடி போயிருச்சு, ஜெயலலிதா மேல ஊழல் செஞ்சுட்டு ஜெயலலிதா போனவங்க அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு இறங்கி அடிச்சிட்டார். இறங்கி அடித்த பிறகு வேற வழி இல்லை இவருக்கு. அப்புறம் கொங்கு மண்டலம் தான் இவருடைய பேஸ். எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த அடிப்படை கட்டமைப்பு செல்வாக்கு என்பது கொங்குல இருந்து நான் வந்தவன், கொங்கு மண்டலத்திலிருந்து வந்த ஒருவன் இன்னைக்கு முதலமைச்சர் ஆயிருக்கேன், இந்த இடத்துக்கு போயிருக்கேன், அதிமுகங்கிற ஒரு மாபெரும் கட்சியை தலைமையேற்கக்கூடிய இடத்துக்கு நான் போயிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுதான் அங்க தன்னுடைய ஆதரவு வளையத்தை தக்க வைக்கணும்னு நினைக்கிறார். அங்க போட்டியாளரா annamalai உருவாகி வர்றார். அவரும் அதே கொங்கு மண்டலத்திலிருந்து வந்து இந்தியாவை ஆளக்கூடிய கட்சியினுடைய மாநில தலைமைக்கு இன்னைக்கு நான் வந்திருக்கேன், நான் இந்த கொங்கு மண்டலத்தை சார்ந்தவன் அப்படின்னு அவரும் அதே பிளேட் எடுத்து போடுறாரு. அப்போ ரெண்டு இடத்துல இப்போ கிளாஷ் ஆகுது. Annamalaiயா எடப்பாடியா, எடப்பாடியா Annamalaiயா, கொங்கு மண்டலத்தினுடைய பிரதிநிதி யார் அப்படின்னு ஒரு விவாதம் வரும்போது அவங்களுக்குள்ள அது ஒரு போட்டியா மாறுது. அப்போ annamalai குறிவைப்பது அதிமுக, எடப்பாடி தலைமையிலான அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக அந்த இடத்துல கொண்டு வந்துடணும், தன் தலைமையில் உள்ள பாஜக அந்த இடத்துல கொண்டு வந்துடணுங்கிறது அவருடைய நிலைப்பாடா இருக்கு. அப்புறம் ரெண்டு பேருடைய செல்வாக்கு மிக்க களமாகவும் அவங்க நம்புறது கொங்கு மண்டலத்தை. அப்ப ரெண்டு பேருக்குமான நேரடி போட்டியா அது மாறும்போது annamalai இறங்கி அதிமுகவை அடிக்க தொடங்கினோட இவங்களும் திருப்பி அடிச்சாங்க. கூட்டணி இல்லை, இவர் தலைவரா இருக்கிற வரைக்கும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறது அவங்க நிலைப்பாடு. முறிச்சிட்டு வந்துட்டாங்க. annamalai இப்ப லண்டன் போயிட்டாரு, திருப்பி வர போறதா சொல்றாங்க. வந்தாலும் அவர் வந்து மற்ற மாநிலங்களுக்கு மேலிட பார்வையாளர் அனுப்பப்பட்டு விடுவார், இங்க வந்து தலைமை மாற்றம் இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. வானதி சீனிவாசன் போன்றவர்கள்லாம் அதிமுகவோடு நேசம் கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள் பிஜேபியிலேயே. Annamalaiயை தவிர முன்னணி தலைவர்கள் பெரும்பாலும் அதிமுகவோடு இணங்கி போவோம், அதிமுகவோடு கூட்டணியாக இருந்தால்தான் பாஜகவுக்கு எண்ணிக்கையில ஏதாவது கிடைக்கும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் சட்டமன்றத்துல நான்கு உறுப்பினர்களை பெற்றதற்கு முழு முதற் காரணம் அதிமுக அணிதான். இப்ப தனியா போய் நின்னா ஒரு எம்பி கூட ஜெயிக்க முடியல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அப்ப அதிமுகவுக்கு நட்டம், பாஜகவுக்கு நட்டம். இருபத்தி ஒண்ணுல சேர்ந்து நின்னோம், அதிமுகவும் எதிர்கட்சியா வந்துச்சு, பாஜகவும் நாலு சீட்டு ஜெயிச்சுது. அப்ப நம்ம சேர்ந்தாதான் திமுகவை வந்து பலவீனப்படுத்த முடியும், திமுக ஆட்சிக்கு எதிரான வாக்குகளை ஒருங்கிணைக்க முடியும், பாமகவும் சேருவாங்க, தேமுதிகவும் சேருவாங்க, ஒரு வலுவான அணியை கட்ட முடியும், திமுகக்கு டஃப் கொடுக்க முடியும். அப்ப திமுகவுக்கு வலுவான ஒரு கூட்டணியை உருவாக்கணும்னா அது இப்படித்தான் உருவாக்க முடியும். இதுல நாம சண்டை போட்டுட்டு கிடந்தோம்னா Annamalaiயுடைய தனிப்பட்ட ஈகோவுக்காக அதிமுக கூட்டணியை உதறனோம்னா இது வந்து பாஜக மிகப்பெரிய பின்னடைவை தான் சந்திக்கும். எந்த காலத்துல நம்ம அதிக ஓட்டு விழுக்காடு வாங்கி எந்த காலத்துல நம்ம தலைமையில ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் நடக்கிற கதை இல்ல. நடக்கிற கதை இப்ப இதுதான். அதனால இதை வந்து நம்ம பரிசீலிப்போம்னு பாஜகவுல மற்ற தலைவர்கள் எல்லாரும் அதிமுக கூட்டணியை விரும்புகிறாங்க. இருபத்தாறு தேர்தலில் அதிமுகவோடு சேர்ந்து நின்றால் ஒரு வெற்றியை பெற முடியும் அப்படின்னு நம்புறாங்க. அதனால அந்த கூட்டணியை நோக்கி அவர்கள் காய் நகர்த்துகிறார்கள். இந்த இடத்துலதான் எடப்பாடி bjp இல்லாம ஒரு அணியை கட்டுவதற்கு எவ்வளவு முயற்சி பண்ணார். திமுக கூட்டணியிலிருந்து கட்சியெல்லாம் உடஞ்சு வந்துரும் பார்த்தாரு, நடக்கல. vck வந்துரும் பார்த்தாரு, நடக்கல. காங்கிரஸ் வந்துரும் பார்த்தாரு, நடக்கல. கம்யூனிஸ்டுகள் வந்துருவாங்கன்னு பார்த்தாரு, நடக்கல. அப்புறம் விஜய் கட்சி தொடங்கணும்னு விஜய் யாரும் விமர்சிக்காதீங்க, யார் வேணாலும் விமர்சிக்கட்டும், நாம விமர்சிக்க வேண்டாம், ஏன்னா அவரோட ஒரு கூட்டணி போட வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எப்படி விஜயகாந்த் வந்து அதிமுகவோட கூட்டணி அமைத்து அதிமுக மிகப்பெரிய வெற்றியை பெற்று தேமுதிக எதிர்கட்சி என்கிற அந்தஸ்தை பெற்றதோ, அது போல இப்ப விஜய் நம்ம கூட்டணியில சேர்த்துக்கிட்டோம்னா மீண்டும் ஆட்சியை வந்து அதிமுக பிடிக்கும், விஜய் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் என்கிற இடத்துக்கு வருவாரு, அல்லது துணை முதலமைச்சர் கூட கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட எவ்வளவோ தூண்டில் போட்டு பாக்குறாரு எடப்பாடி. ஆனா விஜய்க்கு என்ன இப்ப பிரச்சனைன்னா, விஜய் முதலமைச்சர் கனவோட வந்திருக்கிறார். அவர் போய் வந்து அதிமுகவோட இணைந்து ஒரு துணை முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பேரத்துக்கு போனாலே அது விஜய்க்கு மிகப்பெரிய பின்னடைவா மாறிடும். ஏன்னா விஜய் குறி வைப்பது புதிய வரவுகளை, இளம் வாக்காளர்களை. இளம் வாக்காளர்கள் புதிய வரவுகள் யாருக்கு வாக்களிப்பாங்கன்னா, ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் மீது அவங்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கு. ஆஹ் காலங்காலமா இவங்க எல்லாம் இருக்காங்க, ஒரே மாதிரி இருக்கு, இதெல்லாம் பார்த்துட்டோம், இவங்களால எல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது, மாற்றம் வரணும்னா புதுசா ஒருத்தர் வரணும், விஜய் வந்தா புரட்சி பண்ணிடுவாரு, தலைகீழா புரட்டிடுவாரு, அப்படி பண்ணிடுவாரு, இப்படி பண்ணிடுவாருன்னு ஒரு சாகச மனநிலையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள். ஏன்னா அவங்க எப்பவுமே அப்படிதான் இருப்பாங்க, சாகச நிகழணும்னு நினைப்பாங்க, அவங்க கற்பனையில இருக்கக்கூடியதெல்லாம் நடப்புல வரணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சிந்தனை போக்குள்ளவர்கள், அரசியல் களத்தினுடைய அந்த பிரச்சனைகள் குறித்து ஆழகலம் தெரியாதவர்கள் சாகசமா அரசியலை பார்ப்பாங்க. அப்ப விஜய் வந்துட்டாருன்னா எப்படி வந்து சண்டை காட்சியில வெளிப்படுவாரோ, எப்படி திரைப்படங்கள்ல வில்லன் எல்லாம் தூக்கி போட்டு சாத்துவாரோ, அது மாதிரி அரசியல்ல வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஒரே சாத்து சாத்து சாத்தி விட்டுட்டு இவர் வந்து ஒரு புரட்சியை பண்ணிடுவாரு, முதலமைச்சர் ஆயிடுவாருங்கிற கனவோட அவன் உட்கார்ந்து இருக்கிறான். இப்போ விஜய் போய் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்ட, இன்னும் ஊழல் வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை விட்டு கொடுத்து மிகப்பெரிய பிரச்சனைக்கு உள்ளான தூத்துக்குடி துப்பாக்கி சூடு உள்ளிட்ட மக்கள் விரோத செயல்களை அரங்கேற்றிய, இப்ப தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல இறந்த ஸ்லோனினுடைய தாயாரு விஜய் கட்சியில இணைஞ்சிருக்காங்க. விஜய் போய் இப்ப எடப்பாடி கூட கூட்டணி வச்சா என்ன ஆகும்? அப்ப இது போன்று அவர் கட்சியை நோக்கி வரக்கூடிய வரவுகள் அத்தனையும் தடைபெற்றோம்.
வாக்குகளும் வராது. திமுக வேணாம் அதிமுக வேணாம்னு சொல்லக்கூடிய வாக்குகளை தான் விஜய் வாங்கி ஆகணும். அதை குறி வச்சுதான் அவர் வர்றாரு. அதை குறி வச்சுதான் விஜயகாந்த் வந்தாரு, வாங்கினாரு. அந்த வாக்கை கொண்டு போய் அதிமுக கூட்டணி வச்சதுனால என்னாச்சு, விஜயகாந்துக்கு எல்லாம் சரிஞ்சு கீழே பண்ண ஒரு விழுக்காடு கூட ஓட்டு இல்லைங்கிற நிலைமைக்கு அந்த கட்சி போயிடுச்சு. பதினெண்டு விழுக்காடு ஓட்டு போட்ட அந்த மக்கள் தான் ஒரு விழுக்காடு ஓட்டுக்கு சுருக்கிட்டாங்க அந்த கட்சியை. அப்ப பதினோரு விழுக்காடு ஓட்டு எங்க போச்சு? ஏன்னா திமுக வேணாம் அதிமுக வேணாம் என்று கருதக்கூடிய ஓட்டு அது. அந்த ஓட்டை வாங்கிட்டு போய் நீங்க அதிமுக கூட்டணி வச்சீங்கன்னா மக்கள் நம்பிக்கை இழந்து வேற கட்சிக்கு போயிடுவாங்க. ஒரு விழுக்காடு ஓட்டு வாங்கி கொண்டிருந்த நாம் தமிழர் எட்டு விழுக்காடு ஏன் வாங்கினாங்க? திமுக வேணாம் அதிமுக வேணாம்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால வாங்குறாங்க. அப்ப விஜயகாந்த் வாங்கிட்டு இருந்த அந்த ஓட்டு எங்க போயிருச்சுன்னா திமுக வேணாம் அதிமுக வேணாம்னு உறுதியாக சொல்லக்கூடிய நாம் தமிழருக்கு போயிருச்சு. இப்ப நாம் தமிழர் போய் இந்த ரெண்டு கட்சியில ஏதோ ஒரு கட்சியோட கூட்டணி வச்சாங்கன்னா நாம் தமிழர்கிட்ட இருந்து அந்த ஓட்டு போயிடும். இப்ப விஜயை நோக்கி அந்த ஓட்டு போகுதுன்னா விஜயும் போய் யாராவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சாருன்னா விஜய்க்கு அந்த ஓட்டு கிடைக்காது. இது கிரவுண்ட் ரியாலிட்டி. இப்படி இருக்கும்போது விஜய் யோசிக்கிறாரு, அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதா, போய் ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டா நம்ம ஒண்ணுமே இல்லாம போயிடுவோமே, அதனால என்னன்னு அவர் யோசிக்கிறார். விஜய்க்கு வலை விரித்து பார்த்தார் எடப்பாடி, பதில் இல்ல. திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு வலை விரித்து பார்த்தார், ஒண்ணும் ஆவல்ல. அதிமுக தலைமையில bjp இல்லாமலேயே ஒரு வலுவான அணி கட்டமைக்க முடியும்னு நம்பினாரு. இன்றைய நொடி வரை அவருக்கு எந்த ஒரு சாதகமான ஒரு சூழலும் ஒரு சிக்னலும் கிடைக்கல. இப்படி ஒரு நிலையில தான் அவர் என்ன நினைக்கிறாரு, இதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல bjp தலைமையில அமைஞ்ச அணியே ஒரு வலுவான அணி, அதை மீண்டும் கட்டினா கூட இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக ஒரு ஈக்குவல் ஃபைட் கொடுத்து ஓரளவுக்கு தொகுதிகளை வெற்றி பெற முடியும் அப்படின்னு அவர் நம்புறாரு. அதனால என்ன பண்றாருன்னா திரும்ப தொடங்கின புள்ளிக்கே வந்துட்டார்.
இருபத் இருபத்தாறு தேர்தல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜியோட தான் எடப்பாடி அவர்கள் மூவ் பண்றாரு. தேமுதிக, பாமக, பாஜக அல்லது தவெக உள்ளிட்ட கட்சிகளோடு தேர்தலை சந்திக்கணும். ஒரு மிகப்பெரிய சதி திமுகக்கு எதிராக பின்னப்படுது, அதுக்கு வந்து சளைக்காம உழைப்பு கொடுக்கணும்னு முதல்வர் மு க ஸ்டாலின் ஒரு புறம் சொல்றாரு. அப்போ ஒரு அச்சத்துல தானே இருக்கிறாங்க. எதிரணி கூட்டணி வந்து எதிர்கூட்டணி ஒரு வலுவடைந்து கொண்டே வராங்க. எடப்பாடி அவர்கள் ஒரு அரசியல் புரிதலோடு ஒரு கூட்டணி அமைக்க முயற்சி பண்றாரு. அது திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும்னு முதல்வருடைய பேச்சிலிருந்தே தெரியுது இல்லையா?
இல்ல, அது அச்சத்தின் வெளிப்பாடு அல்ல, அது எச்சரிக்கை உணர்வு. அரசியல் களத்துல எந்த நொடியும் என்ன வேணாலும் நடக்கும், யாரும் யாரோடையும் சேருவாங்க, எந்த அணியும் வந்து பலவீனமா இருக்கக்கூடிய அணி பலமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் வந்து நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. அதுக்கப்புறம் அவங்க பலவீனமா இருக்காங்களா பலமா இருக்காங்களாங்கிறதெல்லாம் பாக்குறதை விட இந்த அணியை பலமாக வைத்திருப்பது என்பது ரொம்ப முக்கியமானது. அது அவருடைய கடமையும் கூட. அந்த பொறுப்பை அவர் சுமந்திருக்கிறார். எனவே பொறுப்பு உணர்ந்து அவர் வந்து அலர்ட் பண்றாரு, தொடர்ச்சியா பயணம் போறாரு. போய் தூங்குவோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, எல்லாம் எதிரணி எல்லாம் சிதறி தானே கிடக்குது, எப்படி நம்ம ஆட்சி தான், எப்படி கணக்கு போட்டாலும் பதினஞ்சு விழுக்காட்டுக்கு மேல நம்ம அணிக்கு தான் வாய்ப்பு இருக்குது, எதிரணி வாங்குற வாக்குகளை விட அந்த விழுக்காட்டை விட அதுல இருந்து பதினஞ்சு முதல் இருபது விழுக்காடு வாக்கு இப்பவே நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு போய் தூங்குவா முடியும்? அப்படி bjp தூங்குதா? bjp இந்தியாவே ஆளக்கூடிய கட்சி, bjp பல்வேறு மாநிலங்கள்ல ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி. எங்கேயாவது அவங்க வேலை செய்யறதுல இருந்து பின்வாங்கி இருக்காங்களா? இத்தனைக்கும் எதிர்கட்சியே இல்ல, கேலரியில தான் உட்காருவீங்க காங்கிரஸ் அப்படின்னு சொன்னவர் மோடி. அதுக்காக வந்து அவங்க வேலை செய்யாம இல்ல. காங்கிரஸ் எவ்வளவு வேலை செய்யுதோ அதை விட நூறு மடங்கு வேலையை பாஜக செய்யுது. காங்கிரஸே இல்லைன்னு கேள்வி பேசுறாரு மோடி. அப்ப போய் அவர் வந்து மிதப்புல இருந்திருக்கணும்ல, ஆனா மிதப்புல இல்லையே. போய் வேலை பாக்குறாங்களே, ஆர் எஸ் எஸ் இறக்கி விடுறாங்களே களத்துல, டோர் டு டோர் வேலை பாக்குறாங்களே, போய் கதவை தட்டுறாங்களே வீடு வீடா. அந்த அளவுக்கு அவங்களோட எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து எல்லாரையும் கொண்டு இறக்குறாங்களே, அதிகாரம் பணபலம் எல்லாத்தையும் இறக்கி ஒரு தேர்தலை எப்படி நடத்துறாங்க bjp. அப்போ இந்தியாவே நம்ம கையில தான் இருக்கு, மோடி மூணாவது முறையா பிரதமர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹரியானா எலெக்ஷன்ல அப்படி போய் தூங்கிட்டாங்களா? டஃப் கொடுக்குறாங்க. அவ்வளவு சவாலை வந்து அந்த தேர்தலுக்கெல்லாம் சந்திக்குது. அப்போ தேர்தலை அப்படித்தான் சந்திக்கணும். அது திமுக தலைவரும் அதுல வந்து தெளிவா இருக்காரு. அது வந்து அச்சத்தின் வெளிப்பாடு கிடையாது. எடப்பாடியை பார்த்து பயந்து அல்ல, நம்ம கூட்டணி வலுவா இருக்கணும், வலுவா இருக்குது, அதை வந்து சீர்குலைப்பதற்கு பல்வேறு சக்திகள் வேலை செய்யறாங்க. உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. திமுக கூட்டணி உடஞ்சிரும், திமுக கூட்டணி உடஞ்சிரும், டெய்லி காலையில முழிச்சா பாட்டு பாடிக்கிட்டே இருக்காங்க. ஒப்பீனியன் மேக்கர்ஸை வச்சு பேச சொல்றாங்க, ஒரு கருத்தை விதைக்கிறாங்க, கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க, கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே ஒரு சந்தேகத்தை கிளப்புறாங்க. இவங்க போயிடுவாங்களோ, இவங்க இருப்பாங்களோ, இவங்க இருக்க மாட்டாங்களோன்னு ஒரு ஒரு டாக் வருது பாருங்க. அப்போ இந்த கிரவுண்ட்ல ஜெல்லாகி வேலை பார்க்க வேண்டியவர்கள் மத்தியிலேயே ஒருத்தர் மேல ஒருத்தர் சந்தேகத்தை ஏற்படுத்தி விட்டுட்டா என்ன ஆகும்? எப்படி வேலை பார்ப்பாங்க? அப்போ இது ஒரு உளவியல் தாக்குதல் நடக்குது. திமுக கூட்டணியின் மீது ஒரு உளவியல் ரீதியான தாக்குதல் நடக்குது, வெளியே இருந்து அந்த தாக்குதல் வருது. அப்ப அதையெல்லாம் சுட்டி காட்டி அலர்ட் பண்றாரு, கவனமா இருங்க, கூட்டணியில ஒரு பிரச்சனையும் இல்லை, கூட்டணி உறுதியா இருக்குது, புதுசா வர்றவங்களை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, என்ன வேணாலும் நம்மளை திட்டிட்டு போட்டும், எதிர்கட்சிகளை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க போய் வேலை பாருங்க, நானே வேலை பார்க்க வர்றேன்னு மாவட்டம் மாவட்டமா போறாரு. அரசு பணிகளை முடுக்கி விடுறாரு, அரசு திட்டங்கள் போய் மக்களுக்கு சேர்ந்துச்சா இல்லையான்னு வந்து ரிவ்யூ மீட்டிங் நடத்துறாரு. உதய துணை முதலமைச்சர் ஒரு பக்கம் போறாரு. அமைச்சர்களை விட்டு இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு எல்லா இடங்கள்லயும் ஆஹ் மக்களுடைய கோரிக்கை நிறைவேறி இருக்கு, என்னென்ன நிறைவேற்றணும்னு சொல்லி பாக்குறாங்க. இது ஒரு அரசினுடைய கடமை, மீண்டும் அந்த ஆட்சி அமையணும்னு நினைக்கக்கூடியவர்களுடைய கடமை அது. அதனால அவங்க அதை நோக்கி போறாங்க, அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை. edappadi palanisami தான் இப்ப தடுமாற்றத்துல இருக்கிறார். அவர் மீண்டும் பாஜக அணியை கட்டுவதற்கு தான் இப்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது அவருடைய பேச்சுல தெரிஞ்சிச்சு. இதனாலதான் அவர் மேல நம்பிக்கை வரல, எந்த கட்சிகளும் அவரோட சேரல. அவரோடு சேராமல் இருந்த கட்சிகளினுடைய நிலைப்பாடு சரிதான் என்பதை இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைப்பாடு உணர்த்திருச்சு. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே வேலுமணி என்ன சொன்னாரு? அவங்க bjp உறவை முறிச்சிட்டு தேர்தலை சந்திச்சிருக்காங்க. bjp உறவை முறிச்சிட்டு தேர்தலை சந்திச்சு லாபமோ நட்டமோ வெற்றியோ தோல்வியோ என்ன சொல்லணும்? நாங்க எங்களுடைய தலைமையின் கீழ் உறுதியாக இந்த தேர்தலை சந்தித்தோம், மக்கள் வந்து எங்களுக்கு வெற்றி வாய்ப்பை அளிக்கல, பரவாயில்ல, மீண்டும் இந்த களத்துல இன்னும் உறுதியாக நாங்க நின்று எங்களுடைய கொள்கையை சொல்லி bjp எதிர்ப்பு திமுக எதிர்ப்பு பேசி நாங்க மக்களை எங்க பக்கம் இழுத்து அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவோம், அதற்கான களங்களை கூர்த்திட்டுவோம், இந்த தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு இதெல்லாம் சரி பண்ணுவோம்னு தானே சொல்லணும். ஆனா அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எஸ் பி வேலுமணி என்ன சொன்னாரு? பாஜகவோடு இருந்திருந்தால் நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம், இந்த ஓட்டெல்லாம் சிதறி இருக்காது, திமுக ஜெயித்திருக்காது. இன்னைக்கு பாஜக வாங்கின வாக்க பாருங்க, அதிமுக வாங்கின வாக்க பாருங்க, ரெண்டையும் கூட்டினா பாருங்க, எத்தனை தொகுதியில நாங்க ஜெயிச்சிருப்போம்னு பாருங்கன்னு பேட்டி கொடுக்கிறாரு. அப்போ இப்படிப்பட்ட பேட்டி அதிமுக தொண்டர்கள் மத்தியில என்ன உணர்வை ஏற்படுத்தும்? பாஜக தொண்டர்கள் மத்தியில என்ன உணர்வை ஏற்படுத்தும்? எதிர் மனநிலையை உருவாக்குவோமா அல்லது நம்ம சேர்ந்திருந்தா நல்லதுங்கிற உணர்வை ஏற்படுத்துமா? அப்ப சேர்ந்திருந்தாதான் நல்லது போல இருக்கு, தேவையில்லாம bjp வேண்டான்னு முடிவு எடுத்துட்டோம் போல இருக்குன்னு அதிமுக தொண்டர்கள்ட்ட ஒரு உணர்வை ஏற்படுத்துறாரு. bjp தொண்டர்களுக்கும் அது ஒரு சிக்னல் கொடுக்குறாரு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, இந்த தேர்தல் ஏதோ பிரச்சனை ஆகி போச்சு, அடுத்த தேர்தல் நம்ம சேர்ந்துடலாம், நம்ம சேர்ந்தாதான் வெற்றி அப்படின்னு அங்கேயும் சிக்னல் கொடுக்குறாரு. இப்படி ஒரு கட்சியை நம்பி எப்படி பாஜக எதிர்ப்பு நிலையுள்ள கட்சிகள் போய் கூட்டணியில சேரும்? அப்ப அவங்கள்ட்ட அடிப்படையிலேயே பிரச்சனை இருக்கு. அவங்க அடிப்படையிலே பாஜகவை எதிர்க்கல, பாஜகவோட அவங்க முரண்படல, பாஜக வேண்டாங்கிற முடிவை மனப்பூர்வமா எடுக்கல. annamalai யோட பிரச்சனை அது வெளிப்பட்டது, அது annamalai ஓப்பனா பேசி வெளிப்படுத்திட்டாரு. எனவே அதுக்கப்புறம் இவங்க பேசாம இருந்தாங்கன்னா ரொம்ப மானங்கெட்டு போயிருங்கிறதுனால, ரொம்ப அது வந்து இவருடைய அரசியல் இருப்பையே கேள்விக்குறியாக்கிடுங்கிறதுனால ரியாக்ட் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். இப்ப அதை கூப்பிட்டு மேல கூப்பிட்டு சரி பண்ணி annamalai யை சைலண்ட் மோடு கொண்டு போனாலும், அதை annamalai யை தூக்கிட்டு வேற ஆளை போட்டாலோ, இந்த கூட்டணி தான் அப்படின்னு அவங்க முடிவு எடுத்துட்டாலோ அது சரியா போயிடும். திரும்ப அதிமுக தலைமையில பாஜக ஒரு அணி அமைய போகுது. அதைத்தான் அவருடைய பேச்சு உணர்த்திருக்கு. jeyakumar ஏன் ரியாக்ட் பண்றாருன்னா, பாஜக அணி அமைந்தால் அவருக்கு பிரச்சனை. அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, பிஜேபியால முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரம் ஓட்டு எனக்கு போச்சு, அது இல்லைன்னா நான் வந்து மைனாரிட்டி ஓட்டுல எனக்கு வரும், நான் ஜெயிச்சிருப்பேன், பிஜேபியாலேயே நான் தோத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப அவருக்கு அவர் தொகுதி சார்ந்த பிரச்சனை. அப்படி நிறைய பேர் இருக்காங்க பிஜேபியால நட்டம் ஏற்படக்கூடிய அதிமுக தலைவர்கள். பிஜேபியால லாபம் கிடையாது, ஆனா நட்டம் வரும். அப்ப bjp கூட்டணியில போனா நம்ம ஜெயிக்க முடியாத, நம்முடைய அரசியல் இருப்பு கேள்விக்குறியாயிடுமேங்கிற பிரச்சனையில இருந்து அவங்க bjp எதிர்ப்பை முன்னிறுத்துறாங்களே தவிர அவங்களும் கொள்கை ரீதியான எதிர்ப்பை முன்வைக்கல. இதை நம்ம பார்க்கணும்.
தொடர்ச்சியாக இப்போ கருணாநிதி அவர்களுடைய பெயர் பல்வேறு திட்டங்களுக்கு வைக்கப்படுது. udhayanidhi அவர்கள்ட்ட கேட்கறாங்க, அவர் வந்து வேற யார் பேரை வைக்கணும்னு சொல்லி கடந்து போறாரு. அதே கேள்வியை seeman இடம் கேட்கறாங்க, இவங்க வந்து ஆட்டம் அதிகமா இருக்கு இவங்களுக்கு. வங்கதேசத்துல முஜிபுர் ரஹ்மான கேள்விப்பட்டிருப்பீங்க, அவருடைய சிலை உடைக்கப்பட்டது போல ஏன் அவ்வளவு தூரம் போறீங்க? ஆந்திராவுல ஜெகன்மோகன் ரெட்டியை பாருங்க, ரொம்ப ஆடாதீங்க, ஒரு நல்ல தமிழ் மகன் ஆட்சிக்கு வரும் பொழுது சிலைகள் எல்லாம் உடைக்கப்படும் அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, கலைஞர் நூற்றாண்டு கண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர், தமிழ்நாட்டில் ஏராளமான திட்டங்களை தீட்டி தந்தவர், தமிழ்நாட்டை வடிவமைத்த நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி என்கிற அளவுக்கு ஒரு சிறப்பை பெற்றிருப்பவர், இந்திய அரசியலையே தன்னுடைய விரல் நுனியில் வைத்து சுழற்றியவர், பெரியாரின் கனவை முதலமைச்சராக இருந்து ஆட்சி அதிகாரத்திலிருந்து சட்டமாக்கி நிறைவேற்றி காட்டியவர். ஏராளமான சட்டங்கள் இருக்கிறது, புரட்சிகரமான சட்டங்கள் அவர் கொண்டு வந்தவை இருக்கின்றன. பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு உரிமை என்பது புரட்சிகரமான சட்டம். அதுபோல ஏராளமான சட்டங்களை அவர் கொண்டு வந்திருக்கிறார், சீர்திருத்த சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். நலிந்த மக்களின் மீது பரிவு கொண்டு நலிந்த மக்களினுடைய பிரச்சனைகளை அடையாளப்படுத்தி அவர்களுக்காக பல்வேறு திட்டங்களை தீட்டியிருக்கிறார். சமூக நீதியில ஒரு மிகப்பெரிய மைல்கல் அவருடைய ஆட்சி என்று சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்கிற அந்த பிரிவை உருவாக்கியது. அதுல மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டை உறுதி செய்தது. அதுலயும் கூட இஸ்லாமியர்களுக்கு உள்ஒதுக்கீடு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுத்தது. பட்டியலின வகுப்பில் அருந்ததியர்களுக்கு மூன்று விழுக்காடு உள்ஒதுக்கீடு கொடுத்தது. ஏராளமான விஷயங்களை நம்ம பட்டியல் போட்டுக்கிட்டே போகலாம். இதெல்லாம் வந்து அவருடைய சாதனைகள். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சாதனை செய்த ஒரு தலைவர், தமிழுக்கு மிகப்பெரிய தொண்டாற்றிய தலைவர், தமிழ் அறிஞர்களுக்கு தமிழ் தலைவர்களுக்கு நினைவு சின்னங்களை எழுப்பிய தலைவர். இப்ப seeman யாருக்கெல்லாம் நினைவு சின்னம் வேணும்னு சொல்றாரோ, யாருக்கெல்லாம் வந்து எந்த தலைவர்கள் எல்லாம் கொண்டாடப்படணும்னு சொல்றாரோ, எந்த அறிஞர்கள் எல்லாம் போற்றப்படணும்னு சொல்றாரோ, அத்தனை பேருக்கும் கலைஞர் வந்து சிறப்பு செய்திருக்கிறார். ஒருத்தர் கூட விடுபடல. அந்த அளவுக்கு பார்த்து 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 செய்திருக்கிறார். அவரை எதிர்த்தவர்களுக்கு கூட சிலை வைத்தார். மபொசி கலைஞருக்கு எதிரானவர் தான், மாப்போசிக்கும் சிலை வெடித்தவர் கலைஞர். எல்லாருக்கும் எல்லோரையும் போற்றியவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் போற்றப்படுவது குறித்து உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன சிக்கல் அதுல? அவருடைய நினைவை அவருடைய பணிகள் பேசும், பேசிக்கிட்டு இருக்குது. நீங்க வந்து உங்க ஆட்சி வந்து பேரை அழிப்பதனாலோ சிலையை உடைப்பதனாலோ அவருடைய புகழை வந்து நீங்க வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. முதல்ல நீங்க ஆட்சிக்கு வரப்போறது இல்ல, ஆட்சியில வந்து அமர்ந்தாதான் இந்த கதையெல்லாம் பேசணும். அப்ப இது வந்து ஒரு நடைமுறைக்கு ஒவ்வாத, நடைமுறைக்கே வராத ஒரு கனவுல இருந்து அவர் பேசுறாரு. அதெல்லாம் தவறு. முஜிபுர் ரஹ்மானுடைய சிலை இன்னைக்கு அரசியல் ரீதியாக அகற்றப்பட்டிருக்கலாம். ஆனா வங்கதேச மக்கள்கிட்ட அவருக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கை வந்து இந்த சிலையை வீழ்த்துபவர்களால வந்து வீழ்த்த முடியாது. அவர் அந்த மண்ணின் விடுதலைக்காக போராடிய ஒரு தலைவர், அவருக்கு என்று செல்வாக்கு அந்த மக்கள்கிட்ட இருக்கு. அது போல கலைஞருக்கு இங்கே மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. கலைஞர் உருவாக்கிய தமிழ்நாடு இது. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கலைஞர் உருவாக்கியது. இன்னைக்கு சென்னையை பார்க்கிறோமே, சென்னையில எத்தனை எத்தனை அடையாளங்கள் இருக்குது. இன்னைக்கு வானுயர வள்ளுவர் சிலைங்கிறோம் குமரி முனையில, அது யார் உருவாக்கியது? அப்போ இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு வந்து ஒரு ஒரு அளவு இல்லையா? கலைஞரை பற்றி விமர்சிப்பதற்கு அவர் ஆட்சியில ஏதாவது தவறு இருந்தா அதை சுட்டி காட்டுங்க, இப்படி செய்திருக்கலாம் அப்படி செய்திருக்கலாம்னு சொல்லுங்க. ஆனா நாங்க வந்து அவர் சிலையை உடைப்போம், கல்லறையை பேப்போம். கல்லறைன்னா அண்ணாக்கும் சேர்த்து தான் கல்லறை இருக்குது. அண்ணா தமிழ்நாடுன்னு பெயர் பெற்று தந்தவர், ஆட்சி அதிகாரத்துல வந்து அமர்ந்த உடனே தமிழ்நாடுன்னு பெயர் வச்சவர். நீங்கள் போற்றக்கூடிய தலைவர்கள் காலத்துல அது நடக்கல, ஆனா அண்ணா காலத்தில் நடந்தது. நீங்கள் தூற்றக்கூடிய திராவிட இயக்க ஆட்சியில அண்ணாவினுடைய ஆட்சியில அது நடந்துச்சு. அப்போ உங்க கருத்து தமிழ்நாடுதான், இந்த மண் பெயர் தமிழ்நாடுதான் சொல்லி நீங்க தெருவுல பேசுறீங்க. யார் அதை ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்து நடைமுறைப்படுத்தினா, யார் அந்த பேரை வச்சா? அப்ப அந்த தலைவரை கொண்டு போய் நீங்க வந்து இழிவுபடுத்துறீங்க, கல்லறைய பேத்துருவேங்கிறீங்க. தமிழ்நாடுங்கிற பேர் இருக்க வரைக்கும் அண்ணாவின் பேர் இருக்கும், அதை நீங்க மறைக்க முடியாது. கல்லறையை பேத்துட்டா, சிலையை உடைச்சிட்டா, அப்ப இதெல்லாம் வந்து ஒரு வன்முறை பேச்சு, இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் நாகரீகமற்ற செயல். முதல்ல தலைவர்களை வந்து கண்ணியப்படுத்தணுமே தவிர அவங்கள வந்து நம்ம கீழ்மை செய்யக்கூடாது, அவங்கள வந்து இழிவுபடுத்தக்கூடாது. அதனால இது வந்து இந்த பேச்செல்லாம் வந்து அவருக்கு நெகட்டிவா தான் முடியும், எதிர்மறையாகத்தான் முடியும். மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் இதெல்லாம் ரசிக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் முதிர்ச்சியான பண்பட்ட அரசியல் நாகரீகம் கொண்ட மக்கள். அதனாலதான் இங்க வந்து bjp யால கால் ஊன்ற முடியல, வேர் ஊன்ற முடியல, bjp வெற்றி பெற முடியல. ஏன்னு நம்ம பகுப்பாய்வு செஞ்சு பார்க்கணும். அப்ப தமிழ்நாட்டு மக்கள் விரும்புவது வளர்ச்சியை, முன்னேற்றத்தை, சமூக நீதி செயல்பாடுகளை, மாநில உரிமை சார்ந்த வெளிப்பாடுகளை. மக்கள் அரசியல் கட்சிகள்கிட்ட இருந்து ஆட்சியில் இருப்பவர்கள்ட்ட இருந்து இதைத்தான் எதிர்பார்ப்பாங்களே தவிர இந்த லாவணி பாடுறது, ஒருத்தர் செஞ்சதை கொண்டு போய் இன்னொருத்தர் முடக்கி வைக்கிறது, அந்த ஆட்சியில நிறுவப்பட்ட விஷயங்களை இந்த ஆட்சியில வந்து தகர்க்கிறது, இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள். அப்படியெல்லாம் செய்த ஜெயலலிதா அவர்களுக்கு கடைசியில என்ன நிலைமை உருவாச்சுன்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப மக்கள் வந்து மீண்டும் திமுகவுக்கு ஏன் வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா அதிமுக செய்த இந்த தவறுகள் தான் காரணம். அப்ப திமுக ஆட்சி இன்னைக்கு அந்த மாதிரி எல்லாம் எந்த லாவணி பாடுற விஷயத்திலேயோ அல்லது அந்த ஆட்சி காலத்துல உருவாக்கின விஷயங்களை முடக்கிறதுக்கோ எந்த முயற்சியும் எடுக்காம நம்முடைய முதலமைச்சர் மிக பண்போடு வெளிப்படுறாரு. அப்போ அதுதான் மற்றவங்கள்ட்ட இருந்து வெளிப்படணும். இப்ப கலைஞர் சிலையை உடைச்சிருவேன் அப்படின்னு சொல்றது வந்து ஏற்புடைய ஒரு கருத்தல்ல, மிக மிக தவறான ஒரு வாதம். அது வந்து நடக்க போறது இல்ல, நடக்கவும் நடக்காது. இப்படி பேசுவதே முதல்ல ரொம்ப தவறான ஒரு விஷயம்.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.